இறை இயேசுவில் அன்பான இறைமக்களே, இந்த தவக்காலத்தில் இறைமகனுடைய வார்த்தைகளை கேட்டு அவற்றை உள்ளத்துள் நிறுத்தி தியானித்து அந்த வார்த்தைகள் காட்டும் வாழ்வை வாழ Divine Tamil சேனலின் தவக்கால சிந்தனைகள் எனும் இக்காணொலி தொகுப்பு நம் அனைவருக்கும் உதவும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இறை சிந்தனைக்குள் பயணிப்போம். வரலாற்றின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தாம் படைத்த மக்கள் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுபவர்களாக தனக்கு உகந்த ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். அவர்கள் வழி தவறி செல்லும் பொழுதெல்லாம் இறைவாக்கினர்கள் மூலமாக அவர்களுடைய பாவ வாழ்க்கையினால் ஏற்பட போகும் துன்பங்கள் குறித்து உபதேசங்கள் அளிக்கிறார். இறைவனோடு இணைந்து வாழாத வாழ்வு எத்தகைய துன்பங்களை ஏற்படுத்தும் என்பதை அவர்களது போதனைகள் மக்களினங்கள் முழுமைக்கும் தெளிவுபடுத்தின. அவற்றை கேட்டு அதன்படி வாழ்ந்த மக்கள் மாட்சியை பெற்றுக்கொண்டார்கள். மற்றவர்களோ அழிந்தார்கள் என்பதை நாம் மறைநூலில் வாசிக்க கேட்கிறோம். இறைவாக்கினர்கள் மக்களை காக்கும்படி அவர்களது பாவங்களை மன்னித்து அவர்களை இறைவனுடைய மாட்சியில் ஏற்றுக்கொள்ளும்படி இறைவனிடம் மன்றாடினார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். நாம் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலும் நம்முடைய செயல்பாடுகளினால் இறைவனுக்கு உகந்த வாழ்வை நாம் வாழ்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்பதற்கு இந்த தவக்காலம் நமக்கு உதவி புரிகிறது. இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தயார்படுத்திக் கொள்ள இறை வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 17 முதல் 28 வரையுள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு எருசலேமை நோக்கி செல்லும் வழியில் 12 சீடரையும் தனியே அழைத்து, இப்பொழுது நாம் எருசலேமுக்கு செல்கிறோம். மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதிப்பார்கள். அவர்கள் அவரை ஏளனம் செய்து சாட்டையால் அடித்து சிலுவையில் அறையும்படி பிற இனத்தவரிடம் ஒப்புவிப்பார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்று அவர்களிடம் கூறினார். பின்பு செபதேயுவின் மனைவி தம் மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு இயேசுவிடம் வந்து பணிந்து நின்றார். உமக்கு என்ன வேண்டும் என்று இயேசு அவரிடம் கேட்டார். அவர், நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகிய இவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று வேண்டினார்.
அதற்கு இயேசு, நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டார். அவர்கள், எங்களால் இயலும் என்றார்கள். அவர் அவர்களை நோக்கி, ஆம், என் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவதோ எனது செயல் அல்ல. மாறாக அவ்விடங்களை என் தந்தை யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவர்களுக்கே அவை அருளப்படும் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த 10 பேரும் அச்சகோதரர் இருவர் மீதும் கோபம் கொண்டனர். இயேசு அவர்களை வரவழைத்து, பிற இனத்தவரின் தலைவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். உயர் குடிமக்கள் அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். இதை நீங்கள் அறிவீர்கள். உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் உங்களுக்கு பணியாளராக இருக்கட்டும். இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆமேன். இறை இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, வாழ்வு என்பது ஒரு தேடல். தேடலை மையப்படுத்தி கொண்டுதான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம் அன்றாட வாழ்வில் நாம் எதை எதையோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். பெரும்பாலான மக்களுக்கு இந்த தேடலின் நிறைவு என்பது பெரும் பெயரையும் புகழையும் பெறுவதில்தான் அடங்கியுள்ளது. அத்தகைய பெயரையும் புகழையும் அதிகாரத்தையும் தம்முடைய மக்களும் எந்த வகையிலேயாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அனைத்து பெற்றோர்களும் விரும்புகிறார்கள். புகழின் உச்சியை அடைந்து கொள்வதற்கு எத்தகைய செயல்களையும் செய்வதற்கு நாம் துணிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான புகழ்ச்சியும் உண்மையான நற்பெயரும் புகழும் அடைவதற்கான நம்முடைய செயல்பாடுகள் எத்தகையதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இறைமகன் இயேசுவின் பார்வை வித்தியாசமானதாக இருக்கிறது. தலைவனாக மாறுவதற்கு தொண்டாற்றக்கூடிய தொண்டருடைய மனநிலைதான் முதன்மையானது என்பதை இறைமகன் தன்னுடைய சீடர்களுக்கு உணர வைக்கிறார். அதை தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக அவர் உணர்த்தவும் செய்தார். பணம், பதவி, புகழ் இவைகளை பெறுவதுதான் உண்மையான மாட்சி என்பதை நினைத்து கொண்டு நாம் அன்றாட வாழ்வில் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இறைமகனுடைய பார்வையில் உண்மையான மாட்சி என்பது சக மனிதர்கள் மீது அன்பு செலுத்தி எல்லோரையும் சமமாக பாவித்து பிறருடைய மீட்புக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது மட்டுமே இறைவன் விரும்புகின்ற புகழையும் மதிப்பையும் பெற்றுத்தரும் என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்வோம். ஆமேன். ஜெபிப்போம். எங்கள் அனைவருக்கும் தலைவனாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்ற அன்பு இறைவா, இவ்வுலக வாழ்க்கையில் எங்களது இருப்பை நிலைநிறுத்தச் செய்ய உதவிய உமது கொடைகளுக்காக நன்றி. உம்முடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு எங்கள் வாழ்க்கையில் அவற்றை பின்பற்றியதால் மட்டுமே நாங்கள் இத்தகைய நிலையை அடைந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உம்முடைய வார்த்தைகளை பின்பற்றாமல் அவற்றின் அர்த்தத்தை தவறாக புரிந்து கொண்டு பிறரை அடக்கி ஆள நினைத்த தருணங்களுக்காக உம்மிடம் மனமுவந்து மன்னிப்பு கேட்கிறோம். பெரும் பதவி, பெரும் புகழ் இவற்றின் மீதுள்ள பேராசையினால் உம்மை விட்டு பிரிந்து சென்ற தருணங்களை நினைத்து நாங்கள் மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கோருகிறோம். எங்கள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்து உம்முடைய நிறைவான அன்பினால் எம்மை ஆட்கொள்ளும். உலகியலோடு இணைந்து வாழ்வதற்கு தேவையான தேவைகள் என்றென்றும் எம்மை அழுத்தி கொண்டிருக்கின்றன என்பதை நீர் அறிவீர். அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாங்கள் அன்றாடம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் அன்றாட தேவைகளை ஈடு செய்வதற்கு நாங்கள் செய்கின்ற பணிகள் அனைத்தும் எங்களுக்கு நன்மையானதை பெற்றுத்தர நீர் எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் செயல்பாடுகளில் உம்மையும் இணைத்து கொண்டால் மட்டுமே வெற்றி எங்களுக்கு வசப்படும் என்பதை நாங்கள் உணர்ந்து எம் அன்றாட செயல்களில் உம் பிரசன்னத்தை காண்போமாக. ஆறுதலும் பரிவும் வழங்கும் இறைவா, நோய் நொடிகளால் அவதியுறும் எங்களை கண்ணோக்கி துன்பங்களற்ற வாழ்வு வாழ்வதற்கு எங்களுக்கு துணை புரியும். எங்கள் பெற்றோர் மற்றும் குடும்பத்தார் நல்ல உடல் நலத்தோடு வாழவும், எங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் தாங்கள் வெற்றியடைய தேவையான செயல்பாடுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளவும், நாங்கள் உடல் நலனிலும் பொருளாதார தேவைகளை நிறைவேற்றுவதிலும் நிறைவாழ்வு பெறவும் எங்களுக்கு அருளாசிரியர்களை அள்ளி வழங்குவீராக. உமக்கு உகந்த மக்களாக வாழ எங்கள் வாழ்க்கையை நாங்கள் மாற்றி உம்மை நோக்கிய பாதையில் நாங்கள் பயணித்து வர எங்களுக்கு வழிகாட்டும். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக பொங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.